ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாத்துக்கும். நமக்கு நியூ இயர் கிஃப்ட், அதாவது ஸ்வீட்ஸ், நிறைய ஸ்வீட் பாக்ஸ் வந்திருக்கு நமக்கு. ஆந்திராவிலேருந்து, அப்புறம் சென்னையிலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கீத் மீடியாவுடைய கிளைண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks. எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆம், எல்லா sweets, dry fruits, sweets, milk sweets எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆ, எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு கிளைண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கள் மேலே காட்டின அன்புக்கு ரொம்ப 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 நன்றி. அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம வந்துட்டு அஹ், கீத் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறையா பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த கிளைண்ட்ஸ்க்கு நன்றி. நாங்கள் நாங்கள் மட்டுமே இவ்வளவும் சாப்பிட முடியாது, நம்மளும் நம்மளுடைய ஸ்டாஃப் மட்டுமே. ஸோ இது கீத் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம எல்லாத்துக்கும் ஆ, கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஆ, ரொம்ப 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 thanks எல்லாத்துக்கும். ஒன்ஸ் அகைன் ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நாங்கள் என்றைக்குமே ரொம்ப, என்ன சொல்கிறது, உங்கள் பாசத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க தான் நாங்கள். ரொம்ப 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 நன்றி எல்லாத்துக்கும். நியூ இயர் ரொம்ப சூப்பராக இருக்கணும். நல்ல பிஸ்னஸ் உங்களுக்கு டெவலப் ஆகி ஆ, நிறையா ஆர்டர்ஸ் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. நீங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தால் தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும். அதனால் ஒன்ஸ் அகைன் எல்லாத்துக்கும், எல்லா கிளைண்ட்ஸு, நம்மளுடைய வியூவர்ஸ், நம்மளுடைய வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். அண்ட் நீங்கள் எல்லாமே ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நம்ம வந்துட்டு இனிப்பு மலையில் நனைய வச்சிட்டிங்க. தித்திக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோராக ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்துக்கும், நம்மளுடைய கிளைண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தித்திப்பான ஒரு ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கணும். சந்தோஷம் நிறைந்த ஆண்டா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு ஆஹ், நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். Happy new year twenty twenty four welcome பண்ணிக்கலாம். Thank you, bye bye.